கோவையில் கார் கடத்தலில் ஈடுபட்ட இளைஞர்கள் போலீசாரின் தீவிர விசாரணைக்கு பயந்து காருடன் காவல் நிலையத்தில் சரண்டர் அடைந்தனர். மேலும் காரை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கேரளா மாநிலம் திருச்சூரை சேர்ந்த அபிஷேக் என்ற இளைஞர் கடந்த 27ஆம் தேதி கோவைக்கு வந்துள்ளார். கோவை சுங்கம் பைபாஸ் சாலையில் தனது காரை நிறுத்திவிட்டு அருகில் உள்ள டாஸ்மாக் கடைக்கு சென்று மது அருந்தியதாக தெரிகிறது. அதைத் தொடர்ந்து அபிஷேக் தனது காருக்கு பதிலாக அங்கு நின்று கொண்டிருந்த வேறு காரை எடுத்து சென்றுள்ளார். கார் குனியமுத்தூர் வரும்போது பெட்ரோல் நிரப்புவதற்கு அங்கே உள்ள பெட்ரோல் பங்கில் வாகனத்தை நிறுத்தும் போதுதான் வாகனத்தை மாற்றி எடுத்து வந்தது தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து வாகன எண்ணை வைத்து காரின் உரிமையாளரிடம் கார் ஒப்படைக்கப்பட்டதுடன் அபிஷேக்கை போலீசார் விசாரித்து அவரது வீட்டிற்கும் தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து அபிஷேக்கின் தந்தை காவல் நிலையம் வந்து அபிஷேக்கை மீட்டுள்ளார். இந்நிலையில் அபிஷேக் நிறுத்திய கார் மர்ம நபர்கள் கடத்தி சென்றுள்ளது தெரிய வந்ததை அடுத்து ராமநாதபுரம் போலீசார் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டதில் கோவை குனியமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த முகமது அராஃபஸ் மற்றும் போத்தனூர் பகுதியைச் சேர்ந்த இஷான் அகமது ஆகியோர் காருடன் வந்து காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். மேலும் காரை திருடி சென்றதை ஒப்புக்கொண்டதை அடுத்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.